ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் முன்கூட்டியே தெரியப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆலயமாக பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா அது சிவன்மலையில் இருக்கக்கூடிய ஆலயம் தாங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சிவன்மலையில் இருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய மிகச்சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி தான். இந்த உத்தரவு பெட்டி அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த முருகப்பெருமான் எந்த ஒரு பக்தருடைய கனவுல தோன்றி என்ன ஒரு பொருளை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரோ அந்த பொருளை போய் வைப்பாங்களாம். அதாவது நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அதற்கு ஈடான பொருட்களை கண்முன் காட்டுறாரு. ரொம்பவே சிறப்புமிக்க ஒரு ஆலயம் தாங்க இந்த சிவன்மலை. தற்போது சிவன்மலையில் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களினுடைய தாக்கமானது கண்டிப்பாக நாட்டில் இருக்குங்க. அந்த தாக்கத்தின் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்களை மே மாதத்தில், அதாவது அடுத்து வரக்கூடிய மாதத்தில் ரிஷபராசினியர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களுடைய கனவுல குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொற்று வரக்கூடிய வழக்கம்தாங்க. பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் அந்த ஆலயத்திற்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா மேற்படி அந்த பொருள் கண்டிப்பாக இறைவனால் தான் உத்தரவு செய்யப்பட்டதா அப்படின்றத அங்கிருக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடியவங்க செக் பண்ணுறாங்க. அதாவது உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா வேணாமா அப்படின்றதையே சாமிக்கிட்டேயே மீண்டும் பார்த்தீங்கன்னா வாக்கு கேட்குறாங்க. அர்ச்சகர்கள் இது போல் செய்யும் பொழுது வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து செய்கிறாங்கங்க. இதில் வெள்ளை பூ கிடைத்தது அப்படின்னா உத்தரவு கிடைத்தது, அதாவது சாமி அனுமதி கொடுத்துருக்காரு, சாமி சொல்லி தான் இந்த ஒரு பொருளானது இவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பெரும்பாலும் நம்புகிறாங்க. அதே ஒரு வேளை சிகப்பு பூ வந்தது அப்படின்னா இது அந்த பொருள் அனுமதிக்கப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி இது வரைக்குமே இந்த உத்தரவு பெட்டியில் மண், துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், நெல், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு இப்படி நிறைய விஷயங்களானது வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ருத்ராட்சம், பூமாலை இது போல் கூட நிறைய பொருட்கள் வைக்கப்பட்டிருக்குங்க. இந்த ஒவ்வொரு பொருளுக்குமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு தாக்கம் அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த பூஜை செய்யப்படக்கூடிய பொருள் சமுதாயத்தில் மிகப்பெரிய தாக்கங்களை இன்றளவும் ஏற்படுத்தியிருக்கு. இது மக்களால் நம்பப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த முறை வைக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கியிருக்குங்க.
அதாவது இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ஆறுதொழுவு பகுதியில் சேர்ந்த தங்கவேல் அப்படின்ற பக்தருடைய கனவுல கற்பூரம் மற்றும் பிரம்பு வந்து வைக்கிறதுக்கு உத்தரவாயிருக்கு. இந்த ரெண்டு பொருட்களினுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக சமுதாயத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. இந்த ஒரு பொருட்களினுடைய தாக்கத்தின் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை அடுத்து வரக்கூடிய மாதத்தில் ரிஷபராசினியர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன்களை வந்து தற்போது கொடுக்க இருக்கா அப்படின்றதாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கிரகத்தின் மூலமாக மட்டுமே ஏற்படுது. இருந்தாலுமே கூட தற்போது சிவன்மலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களின் மூலமாக இவங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் வரக்கூடிய நாட்களில் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை அடைய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு மாற்றங்களை தான் ரிஷபராசினியர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் பண விஷயத்தில் மட்டும் கவனமாக தாங்க இருக்கணும். சொல்லப்போனால் முதலீடுகள் வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா புத்திசாலித்தனமாக வந்து செய்யணும். என்ன விஷயத்தில் நீங்கள் முதலீடு செய்தால் அதன் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறமா வந்து செய்யுங்க. மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் குடும்ப பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னும் கூடுதல் சுமைகளை வந்து நீங்கள் ஏற்க இருப்பீங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். பணிபுரியக்கூடியவர்களுக்கெல்லாம் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் அப்படின்றது வந்து கிடைக்க போகுது. ஸோ இது போல் நிறைய நல்ல விஷயங்களும் ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. வணிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளை வந்து பெறுவீங்க. அதுவும் குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சில நேரங்களில் சவால்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலுமே இந்த சவால்களை சாதனைகளாக மாற்றக்கூடிய வல்லமையும் உங்ககிட்ட வந்து காணப்படுங்க. அதை நீங்கள் சரியான நேரத்தில் வந்து பயன்படுத்திக்கணும். உடல்நலம் அப்படிங்கிறது சாதாரணமாக தான் இருக்கும். ஸோ பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகளானது இருக்காது. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியம் நல்லபடியாக வந்து இருக்கிறதுக்கு வாழ்க்கை முறையில் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் வந்து செய்துக்கோங்க. சரியான உணவு பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கிறதும் உங்களுடைய அன்றாட வேலைகளில் நீங்கள் கவனம் செலுத்துறதும் ரொம்பவே நல்லது. ரெகுலராக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. அதில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா பெரும்பாலும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. மேலும் ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் எல்லா விதத்துலேயுமே நல்ல ஒரு பலன்களை தான் வந்து நீங்கள் பார்க்க இருக்கீங்க. குறிப்பாக வியாபாரத்தில் சூப்பரான முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் தைரியமாக வந்து இருங்க. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து மாறப்போகுது. அதுவும் இல்லாமல் உங்களுடைய உறவுகளில் தான் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க.
அதாவது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே உங்களுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. நீங்களும் அவங்களுக்கு தேவையான அத்தனை விதமான வசதிகளையும் விஷயங்களையும் கூட வந்து செய்ய முடியும். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசினியர்களுக்கு வந்து கிடைக்க இருக்குங்க. ஸோ தொடர்ந்து சிவன்மலையில் உங்களுக்கு வந்து போய் வழிபாடு செய்வதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னா கட்டாயமாக போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. ஏன்னா இந்த முறை சிவன்மலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களின் மூலமாக தான் அதனுடைய தாக்கத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. ஸோ உங்களுடைய ஊருக்கு அருகில் தான் சிவன்மலை இருக்குது அப்படின்னா கட்டாயமாக போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. இது மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் இனிமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் ரிஷபராசி நேயர்களே, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து உங்களுக்கு ஆதரவு அப்படிங்கிறது வந்து கிடைக்குங்க. ஸோ அவங்களுடைய ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். இது உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்லது. சமுதாயத்தில் மரியாதை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்குமே உங்களுக்கு மரியாதை கிடைத்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்களில் இன்னுமே உங்களுடைய மரியாதை அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை நீங்கள் வேலைக்கு போகக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைப்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதாவது கண்டிப்பாக இது நாள் வரைக்கும் வேலைக்கு போகாதவங்க கூட நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ வேலையை மட்டும் எதிர்நோக்கி காத்துட்ருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு வரக்கூடிய மாதம் அற்புதமான ஒரு மாதம். கட்டாயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே போல் பணியிடத்தில் நீங்கள் சிறப்பாக வந்து வேலை செஞ்சு நல்ல ஒரு வெற்றிகளை எல்லாம் பெற போகிறீங்க. புகழ், மரியாதை, செல்வாக்கு அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. நிதி நிலைமையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. நிதி நிலையில் இது வரைக்கும் பார்த்த பிரச்சனைகள், சங்கடங்கள் எல்லாமே வந்து நீங்கி நல்ல ஒரு அட்டகாசமான வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பார்க்கலாம். செல்வ வளம் உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க. அதாவது இந்த ஒரு டைமில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான கிரகங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்குது. சனி பயிற்சியாக இருக்கட்டும், குரு பயிற்சியாக இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தாங்க கொடுக்க இருக்குது. ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து ரொம்பவே நல்ல ஒரு மாற்றத்தை தான் வந்து பார்க்க இருக்கீங்க. ஸோ கிரக அமைப்புகள் அனைத்தும் சரியாக இருக்குது. அதுவும் சொல்லப்போனால் இன்னும் 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு நல்ல நிலையில தான் இருக்கிறாரு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்படி லாங் டைமாக வந்து மாறாமல் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் 2.5 வருஷத்துக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாங்க. பொதுவாக எங்கேயாவது நீங்கள் பயணங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இது வரைக்கும் போக முடியாமல் வந்து தடைப்பட்டு இருக்கலாம். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த முறை அதுக்காக நீங்கள் நல்ல ஒரு திட்டமிடுங்க. சரியான பிளானிங்கோடு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து போயிட்டு வர முடியும். இதன் மூலமாக உங்களுடைய உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு முறைகளில் நல்ல ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். உறவு நிலைகள் அப்படிங்கிறது மேம்படும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சிவன்மலையில் மாற்றி அமைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 2 பொருட்களுடைய நிலைப்பாடுகளானது உங்களுடைய வாழ்க்கையிலேயே நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்குங்க.
ஸோ கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. எப்போதுமே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையான முறையில் ஆத்மார்த்தமாகவும் நம்பிக்கையோடும் செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ பல கிரகங்களோடு மூலமாக ஏற்படக்கூடிய எதிர்மறை தாக்கங்கள் குறைவதற்கு இது போல பரிகாரங்களை எல்லாம் செய்வது அவசியமானது. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்திங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.